குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலையே. குலைகின்ற கையிலும் வளைகின்ற மெய்யிலும் குணம் காண ஒருவரிலையே. இருவென்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்பாலும் நன்றி இலையே. இடதுகண் ஓர் சொல்லும் வலதுகண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில் மறுவொன்றுமில்லாத வாழ்க்கையை அறியாத மனிதனை படைத்த சிலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. சேர்கின்ற பொருள்களை செம்மையாய் என்னாலும் காக்கவும் திறமையிலையே. ஜெயிக்கின்ற கட்சியில் நுழைகின்ற வித்தையை தேறும் ஒரு அறிவுமில்லையே. பேர் வந்த வேளையில் பேரையே விலையாக பேசவும் தெரியவில்லையே. பிடித்ததை நழுவவே விளக்கெண்ணெய் பூசுவார் பெரிதாக வாழும் உலகில் வார்க்கின்ற பொதிகையும் வளர்கின்ற வைகையும் வளம்பாட வாழும் சிலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. தாசியின் மார்பிலும் தவுள் கொண்ட தோளிலும் தழும்புதான் மிச்சமாகும். சந்நியாசி பையிலும் சாவுண்ட மெய்யிலும் சாம்பல்தான் மீதமாகும். பாசத்து நெஞ்சிலும் பழக்கத்து நட்பிலும் படும்பாடு கோடியாகும். பல்லோர்க்கும் நல்லவன் பொல்லாதவன் என்னும் பழம்பாடல் வாழும் உலகில் மாசற்ற பொன்னொடும் வைரமும் மணிகளும் மார்பாட வாழும் சிலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. கோமுட்டி காத்ததோர் கோமுட்டி அங்கனே கோமுட்டி பிள்ளை மாண்டான். கொடியபாம் பதனையே வளர்த்தவன் பிள்ளையும் கொடியபாம் பதனில் மாண்டான். நாய்கட்டி காத்தவன் பிள்ளையும் அவ்வனம் நாய்க்கடி பட்டு மாண்டான். நான் மட்டும் எங்கனம் மாள்வனென்றெண்ணுதில் நன்றி கொன்றார்கை அன்றி வாய்முட்டும் கல்லிலே சேய்முட்டும் வண்ணமே தான் முட்டும் மன்னன் அருகே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. நாக்கினால் ஊரையே நாட்டி திரட்டுவான் நாக்கிற்கும் வெற்றி தந்து, நாடகக்காரனின் வேடத்தில் நின்றவன் நடிப்புக்கும் வெற்றி தந்து, தூக்கினால் மேலெழும் ஓட்டை துருத்திக்கும் தூக்கத்தில் வெற்றி தந்து, தூயவர் வாழ்க்கையில் தோல்வி மேல் தோல்விகள் தொடுத்து வைக்கின்ற கலையே, வாக்கிலா செல்வமே மனமிலா தெய்வமே வடிவான மஞ்சள் நிலவே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. முதுகிலே கண் வைக்க முடியாத இறைவனோ முகத்திலே கண்ணை வைத்தான். முகம் பார்க்க விரும்பாது பகையான மனிதனோ முதுகையே பார்த்து நின்றான். சதிகாரன் கையிலே பலியாக அஞ்சுவான் தர்மத்தை வேண்டி நின்றான். தர்மத்தின் தேவனோ தன்மையும் பிறரையும் சதிகாரன் கையில் வைத்தான். மதியையே விதியினால் மாய்க்கின்ற சொக்கனை மடியிலே வைத்த மயிலே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.
இருமண பேயரும் கள்ளுண்டு கவராடும் இருமுறை பிழைத்த அரசும் ஏய்க்கின்ற நெஞ்சமும் வஞ்சமும் சூழ்ச்சியும் இருகையில் ஒளித்த வாளும் கருவிருள் கள்வரும் கடிப்பதை கடித்தபின் கண்ணாடி பார்க்கும் நரியும் காலத்தில் வந்ததை ஞானத்தில் வந்ததாய் கருதிடும் குள்ள மதியும் வரையின்றி வாழுமோர் உலகிலே என்னையும் வசைகாண விட்ட மயிலே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. விளையாட்டு பிள்ளையும் பறிக்க பலாமரம் வேரிலே பழுத்ததே போல் விரும்பினால் சமைக்கிற விதத்திலே கோழிகள் வீட்டிலே வளர்வதே போல் வளையலார் கைக்கென்றே வாரத்தில் முழுதாக வளர்கின்ற கீரையே போல் வருவார்கள் உண்ணவே உணவுடன் என்னையும் வைத்ததே எல்லாமல் உலகில் வளம் கொண்ட செல்வத்தை பெட்டியில் மறைவாக வைத்ததே என்றுமில்லையே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. செப்பினால் சிலை செய்யும் இளைஞரும் மெதுவாக செப்பிலே பாதி கொள்வார். செம்பொனால் நகை செய்யும் கொல்லரும் மறைவாக சேதாரம் பாதி கொள்வார். தப்பினால் ஏழையர் உடலில் பணக்காரன் சதை வெட்டி உண்டு பார்ப்பான். தர்மகர்த்தாக்களும் தர்மகாரியத்திலே தங்கள் காரியங்கள் பார்ப்பார். வைப்புயர் நிலத்திலே வளரவே தெரியாத மரத்தையும் படைத்த மயிலே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. தான் பெற்ற செல்வனை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயென்றும் ஆண்டு போனாள். தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற யானுமே உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள். வான் பெற்ற பேறு போல் யான் பெற்ற தமிழிலே வாழ்கின்றேன் வண்ண மயிலே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. பூர்வத்தில் செய்ததோ இந்நாளில் செய்ததோ புண்ணியம் மட்டும் மிச்சம். பொருளாகத் தந்ததோ அருளாக வந்ததோ புகழாரம் உண்டு கொஞ்சம். ஆர்வத்தில் சேர்ந்ததோ அனுபவம் ஈந்ததோ அறிவினுக்கில்லை பஞ்சம். அமைதி இல்லாதவன் துயில் கொண்டு தேரவே ஆண்டவன் விரித்த மஞ்சம். வளர்கின்ற கவியன்றி வேறொன்றுமில்லையே வைகையில் பூத்த மலரே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. முட்டாள்கள் பலர் கூடி முடிவு செய்தால் அதே முழுதான ஜனநாயகம். முதலாளி மடியிலே முட்டாள்கள் ஆடினால் முழுதான பணநாயகம். பட்டாளம் அதனையே பறித்து கொண்டோடினால் வளமான ஆதிபத்தியம். பாரிலே இம்மூன்றும் சக்கரம் போல் வர பார்க்கின்ற கண்களுக்கு வட்டாடத் தோன்றுமே யலாது நேர் செல்லும் வழி தோன்ற மார்க்கமில்லையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.
கத்தியால் தலையையும் சீவலாம், மரத்திலே கலைவண்ணம் செய்து விடலாம். கனல் கொண்டு நாட்டையே எரிக்கலாம், விளக்கிலே கருவாக ஒளிர விடலாம். புத்தியால் வாழவும் வைக்கலாம், நல்லவர் புகழையும் மாய்த்து விடலாம். பொருள் மட்டுமே சேருமேல் நன்மையும் தீமையும் பொருளால் நடத்தி விடலாம். மத்தளம் போல் இதில் சத்தியம் படும்பாட்டை மாற்றவோர் சக்தி இலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனும் தெய்வத்தின் பேர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான். முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்தபின் முதல்வனை வணங்குகின்றான். முச்சந்தி மங்கையும் முக்காடு நீக்கையில் முருகனை கூவுகின்றாள். வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வமென் வாழ்க்கையை காக்கவில்லையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. பொய்யப்பன் சபையிலே கைகட்டி நின்றனேல் பொருளப்பன் துணை கிடைக்கும். பொருளப்பன் மூலமே சூதாடி பார்ப்பனேல் புகழப்பன் நிலை கிடைக்கும். பொய்யப்பன் தன்னையே நம்பினேன், அவன் என்னை வீணப்பன் ஆக்கிவிட்டான். வினயப்பன் தன்னுடன் விதியப்பன் என்பவன் வீட்டுக்கே வந்து விட்டான். மையப்பும் கண்ணினால் அப்பனை அம்மை நீ வாங்கிக் கொள் வண்ண மயிலே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. தும்பிக்கை போனபின் யானையை பூனையும் துரத்திடும் தன்மையே போல், துணிவிழா கோழையை சிறுவர்கள் கைகட்டி சூழ்கின்ற அவலமே போல், நம்பிக்கை போனவன் வாழ்க்கையும் காலத்தில் நலிவுறும் என்ன அஞ்சி நடுங்காத நெஞ்சுடன் தொடர்கின்றேன் வருகின்ற நாளை என்காலமென்றே. வம்புக்குச் சொக்கனை வளையாடும் கைகளில் வளைக்கின்ற வஞ்சி மயிலே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. நீரிலே வாழ்கின்ற மீன்களும் நத்தையும் நிலத்திலே சாவதென்ன? நிலத்திலே வாழ்கின்ற மனிதனும் மிருகமும் நீரிலே சாவதென்ன? சீருலா பேருலா சிறப்புலா கொண்டாரும் சிறுமையில் அழிவதென்ன? சேரிடம் அறியாமல் சேர்ந்ததோர் இல்லையேல் சிறுமதி போக்கினாலோ மார்புலாஞ்சேலையில் மணமுலா மாலையை மகிழ்வுலா விட்ட மயிலே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. அர்ச்சனை பூக்களும் கழுநீர் புறத்திலே அழிவுற்று வீழ்வதென்ன? அழகு மாளிகைகளும் பிளவுண்டு வெடிப்புண்டு அவலமாய் நிற்பதென்ன? கர்ச்சனை சிங்கமும் கைகட்டி வாய்பொத்தி கண்தேக்கி வாழ்வதென்ன? கர்ம வீரர்களும் மர்ம வீரர்களாய் கர்மத்தை மறந்ததென்ன? வன்மமிலா நெஞ்சில் கேள்வியை பதிலாக வளர்க்கின்ற மஞ்சள் மயிலே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.
பொய்யான கற்பனை போக்கிலே போனவன் புகழையும் இழப்பதுண்டு. புகழெனும் போதையில் உண்மையை மறப்பவன் புத்தியை இழப்பதுண்டு. மெய்யான ஞானியும் விதிவிட்ட காற்றிலே விலையாகிப் போனதுண்டு. விவரமே இல்லாமல் காலத்தின் போக்கிலே வீணர்கள் வாழ்வதுண்டு. மையாரும் கண்ணினால் மைந்தர்க்குச் சரியான வழிகாட்டும் மஞ்சள் மயிலே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. காடு சென்றே கொண்ட மனைவியை தோற்றவன் காகுத்தன் என்ற கதையும், காடு செல்லாமலே களத்திலே தோற்றவன் கண்ணனால் வென்ற கதையும், வீடு கண்டே பிறன் மனைவியைச் சேர்ந்தவன் மேனி புண் கொண்ட கதையும், வெற்றியும் தோல்வியும் தேவர்க்கும் உண்டென்ற வேதத்தை சொல்லவில்லையோ? மாடு வென்றால் என்ன, மனிதன் வென்றால் என்ன, பல்வினை வெற்றி மயிலே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.